தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
U P I பரிவர்த்தனைகள் இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் புதிய அறிவிப்பை National Payments Corporation of India வெளியிட்டுள்ளது. அதன்படி குறிப்பிட்ட சில பிரிவுகளில் இயங்கும் வணிகர்களுக்கு மேற்கொள்ளப்படும் தினசரி U P I பரிவர்த்தனை வரம்பு ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய அறிவிப்பு தனிநபர் வணிகர் பரிவர்த்தனைக்கு மட்டுமே பொருந்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் தனிநபர்களுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளின் வரம்பு ஒரு லட்சம் ரூபாயாகவே நீடிக்கும் என National Payments Corporation of India தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் காப்பீட்டு பிரீமியம், பயண முன்பதிவு, சந்தை முதலீடு போன்றவற்றிற்கு ஒரே பரிவர்த்தனையில் ஐந்து லட்சம் ரூபாயும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சம் பத்து லட்சம் ரூபாயும் வரை செலுத்த இயலும். இதைத் தொடர்ந்து கிரெடிட் கார்டு கட்டணங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் கடன் தவணைகள், சுற்றுலா மற்றும் இ எம் ஐ போன்றவற்றிற்கு பத்து லட்சம் ரூபாய் வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நகைகள் வாங்குவதற்கு ஒரே பரிவர்த்தனையில் இரண்டு லட்சம் ரூபாயும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு லட்சம் ரூபாய் வரை செலுத்த முடியும். வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்வதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை பரிவர்த்தனை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் நகைகள் வாங்குவதற்கு ஒரே பரிவர்த்தனையில் இரண்டு லட்சம் ரூபாயும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு லட்சம் வரை செலுத்த முடியும். வங்கிக் கணக்கில் டெபாசிட் செய்வதற்கு ஐந்து லட்சம் வரை பரிவர்த்தனை செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆகஸ்ட் மாதம் மொத்தம் இருபத்தி நான்கு புள்ளி எட்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் பரிவர்த்தனைகள் நடைபெற்று சாதனை படைத்துள்ளது. தினசரி சராசரியாக எண்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் U P I பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளன என்று National Payments Corporation of India தெரிவித்துள்ளது.